அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம மாங்காய் பயன்படுத்தி எப்படி ஒரு புளிக்காய்ச்சல், மாங்காய் புளிக்காய்ச்சல் செய்கிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் நான் இப்போ இந்த கிளிமூக்கு மாங்கான்னு சொல்லக்கூடிய இந்த மாங்காய் எடுத்துருக்கிறேன். இது கொஞ்சம் பழவடக்காய் மாதிரி இருக்கிறதால அதிக புளிப்பு இருக்காது. அதனால் கொஞ்சமாக நான் புளி சேர்த்துக்கிறேன். இது குண்டு மாங்காவாக இருந்தால், நல்ல முத்தின மாங்காவாக புளிப்பு மாங்காவாக இருந்தால் இதுக்கு புளியே நீங்கள் சேர்க்க தேவையில்லை. இப்போ வறுத்து அரைக்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் வர கொத்தமல்லி, ஒரே ஒரு மிளகாய் வரமிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக, அதாவது ஒரு 10-15 அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கலாம். அதிகமாக சேர்த்தா கசக்கும். இப்போ தாளிக்கிறதுக்கு நான் கடுகு, வரமிளகாய், அது மணிலா பயிர் எடுத்திருக்கிறேன். இது எல்லாத்துக்குமே வறுத்து அரைக்கிறதுக்கும் சரி தாளிப்புக்கும் சரி பெருங்காயம் பயன்படுத்துகிறோம், கருவேப்பிலையும் பயன்படுத்துகிறோம். இது ரெண்டுமே நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் செய்கிறதுக்கு ஒரு அரை மாங்காய் தான் இதில் எடுத்துக்க போகிறேன். இதை தோலை நல்லா சீவிட்டு கழுவிட்டு தோலை சீவி எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு மெல்லிய சீவலில் சீவி எடுத்துக்கணும். மாங்காய் இந்த மாதிரி துருவி எடுத்துக்கணும். பாருங்கள், எவ்வளோ மெலிசாக சீவ முடியுமோ அவ்வளோ மெலிசாக சீவினா சீக்கிரம் வெந்துடும். இந்த சீவினதை தண்ணி சேர்க்காம இட்லி பானையிலையோ இல்லை நீங்கள் குக்கரில் சாதம் வைக்கும்போது மேலே ஒரு தட்டில் வச்சோ ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கணும். தண்ணி சேர்க்கக்கூடாது. முதல்ல அடுப்பில் வானல் வச்சு நம்ம வறுக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கிற பொருட்களை வறுத்து எடுத்துக்கலாம். இது ட்ரை ரோஸ்ட்டாக கூட பண்ணிக்கலாம் நீங்கள். ஆனால் நான் இதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எப்போவுமே இதுக்கு நல்லெண்ணெய் தான் நம்ம பயன்படுத்தணும். நல்லா வானல் சூடானதும் எண்ணெயை சேர்த்துட்டு சூடு ஏறினதுமே சிம்மில் வச்சுக்கணும். அப்புறம் தாளிக்கிறதுக்கு கொடுத்துக்கக்கூடிய பொருட்களை, அதாவது வறுக்கிறதுக்கு கொடுத்துருக்கக்கூடிய பொருட்களை ஒன்று ஒன்றா சேர்த்து நல்லா சிவக்க வறுத்து எடுத்துக்கணும். தீஞ்சிடக்கூடாது. எல்லா பொருட்களையும் சேர்த்து நல்லா சிவந்து நல்ல ஒரு நறுமணத்தோடு வறுபட்டு வரும்பொழுது கடைசியாக நம்ம கருப்பு எள்ளை சேர்க்கலாம். நீங்கள் கருப்பு எள்ளை ட்ரை ரோஸ்ட் பண்ணி கூட பொடி பண்ணிக்கலாம், அதனால் தப்பு இல்லை. வெந்தயம் பாருங்கள், நான் வீடியோவில் காட்டுற அளவுக்கு ஒரு 10 வெந்தயம் மட்டும்தான் சேர்க்கணும். அதிக அளவு வெந்தயம் சேர்த்தனாக்க ஒரு கசப்பு சுவை கொடுக்கும் இந்த புளிக்காய்ச்சல். அதனால் ஒரு 10-15 வெந்தயம் மட்டும் சேர்த்து வதக்கி எடுத்துக்கணும். நான் காரத்துக்கு இதில் ஒரே ஒரு வரமிளகாய் தான் சேர்த்துருக்கேன். இதுக்கு மிளகாய் தூள்லாம் எதுவும் நம்ம பயன்படுத்த போகிறதில்ல. அதனால் உங்களுக்கு காரசாரமாக வேணும் அப்படின்னாக்க நீங்கள் இதில் நிறைய மிளகாய் சேர்த்துக்கலாம். இது உங்களோட சுவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இறுதியாக எள்ளு சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரணும் எள்ளு. அதனால் மிதமான தீயில் இருக்கும் பொழுது தான் நல்லா பொரிஞ்சு வரும். இல்லைன்னா தீஞ்சு போயிடும், அது சுவை கொடுக்காது.
எல்லாம் நல்லா வறுபட்டதும் அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கணும். இதை கொரகொரப்பாக பொடி செஞ்சு புளிக்காய்ச்சல் கொதித்து வரும்பொழுது கடைசியாக இறக்கிறதுக்கு முன்னே சேர்க்கணும். எண்ணெய் சேர்க்காம ட்ரை ரோஸ்ட் பண்ணுறதா இருந்தாக்க தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கணும். கருகிடக்கூடாது, அதுதான் ரொம்ப முக்கியம். ஆறின பிறகு சின்ன உரல்லையோ இல்லைன்னா மிக்சி சின்ன ஜார்லேயோ போட்டு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் ரொம்ப நைஸாக பொடி இருக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் தான் புளிக்காய்ச்சல் வந்து நல்லா சுவையாக இருக்கும். பாருங்கள், இப்போ வறுபட்டது எல்லாத்தையுமே நான் பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுருக்கிறேன். இதான் பதம். இப்போ அதே வாணலில் அடுப்பில் வச்சு தாளிப்புக்காக நல்லெண்ணெய் சேர்த்துக்கணும். நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமாகவே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெயை தான் பயன்படுத்தணும். கடலை எண்ணெயோ ரீஃபைண்ட் ஆயிலோ இதுக்கு பயன்படுத்தினா சுவை நல்லா இருக்காது. இதுக்கு தாளிப்பு எண்ணெய் சூடு ஏறினதுமே தாளிக்க கொடுத்த பொருட்களை சேர்க்கணும். கடுகு பொரிஞ்சு வர்ற சமயத்தில் நம்ம வந்து பெருங்காயத்தூளையும் அந்த வரமிளகாயும் சேர்க்கணும். வரமிளகாய் வந்து நான் இப்போ ஒரு 5 மிளகாய் சேர்த்துருக்கிறேன். எனக்கு வந்து அதிக காரம் தேவைப்படாது அப்படின்றதால 5 மட்டும் சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு வந்து காரம் கூட தேவைப்பட்டதுன்னா நீங்கள் வந்து இன்னும் கூட சேர்த்துக்கலாம். இதில் நான் இப்போ தாளிப்புக்கு வேர்க்கடலை பயன்படுத்தியிருக்கேன். வேர்க்கடலையோட முந்திரி பருப்பு பிடிக்கிறவங்க, அதாவது குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு லஞ்ச் கொடுத்து அனுப்புகிறவங்கெல்லாம் முந்திரி பருப்பை கூட இந்த சமயத்தில் சேர்த்து இதோட தாளிப்பு போடவே வறுத்து போடலாம். மிதமான தீயில் தான் இப்போ இந்த தாளிப்பு செய்யணும். இது எல்லாமே நல்லா வறுபட்டதுமே நம்ம கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா புளிக்காய்ச்சல், அதை வந்து கரைச்சி இதில் விட்டுக்கணும். இது வந்து புளிப்பு மாங்காய் இல்லைன்றதால நான் கொஞ்சமாக புளி சேர்க்குறேன். இதெல்லாம் நல்ல புளிப்பு மாங்காயாக இருந்தால் புளியே இதுக்கு தேவைப்படாது. அப்போ நீங்கள் தண்ணி மட்டும் கொஞ்சம் சேர்த்து இந்த, ஏன்னா வேர்க்கடலை முந்திரி பருப்பு சேர்க்குறோம் இல்லையா, கடலைப்பருப்பு தாளிக்கிறோம், அதெல்லாம் நல்லா வேகணுன்றதுக்காக சேர்த்துட்டு அதில் மஞ்சள் தூளும் ஒரு சிட்டிகை மஞ்சள் தூளும் தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு கொதிப்பு வந்ததுமே சிம்மில் வச்சு வேக விடணும். அப்போ தான் இந்த பருப்பு எல்லாமே நல்லா வெந்து சுவை வந்து நல்லாயிருக்கும். மாங்காய் வேகிறதுக்குள்ளேயே நம்ம ஒரு பக்கம் அடுப்பில் இதை செஞ்சு தயார் பண்ணிக்கலாம். நல்லா கொதித்து வெந்து வரும்போது நமக்கு மாங்காய் எடுத்து இது கூட சேர்க்குறதுக்கு சரியாக இருக்கும். அதனால் இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். மாங்காய் வெந்துடுச்சான்னு பார்க்கலாம்.
வந்து வேக வச்சுட்டு இதை வந்து தண்ணி சேர்க்காம வச்சுருக்கேன்.
பாருங்கள், நல்லாவே வெந்திருக்கு.
இதை மசிச்சு
இதை வந்து லேசாக நம்ம வந்து கரண்டியால் மசிச்சு விட்டாலே நல்லா பதமாக வந்துடும். இப்போ பாருங்கள், அதில் பருப்பு எல்லாமே வெந்து இது நல்லா சுண்டி இருக்குது. இப்போ புளிக்காய்ச்சல் இப்போ மசித்த மாங்காயை வந்து இப்போ நம்ம கொதிச்சிட்ருக்க புளிக்காய்ச்சலோட சேர்த்துட்றோம். சேர்த்துட்டு இந்த சமயத்தில் உப்பு எல்லாம் சரியாக இருக்கா அப்படின்றத நம்ம செக் பண்ணிக்கலாம். இது வேக வச்ச மாங்காயும் நம்ம வறுத்து பொடிச்சு வச்சுருக்கிற பொடியையும் சேர்க்கும் பொழுது இது சீக்கிரம் கெட்டிப்பட்டுடும். அதனால் ஒரு ஹாட் வெந்நீரை வந்து கொஞ்சம் ஹாட் வாட்டர் தான் எப்பயுமே பயன்படுத்தணும். வெந்நீரை வந்து சூடு கொதிக்க வச்சுக்கிட்டு அந்த சூடான வெந்நீரை சேர்த்து நம்ம டைல்யூட்டாக நமக்கு வேணுங்கிற பதத்துக்கு மாற்றிக்கலாம். இல்லைன்னா ஆறுனா ரொம்ப கெட்டியாக போயிடும்.
நல்லா கொதித்து வந்ததும் இப்போ நம்ம வறுத்து பொடிச்சு வச்சுருக்கிற பொடியை சேர்த்துக்கணும். இது எல்லாமே வந்து சிம்மில் தான் இருக்கணும். பொடியை சேர்த்து கிளறி விட்ட பிறகு நமக்கு ஒரு சுவை கூட்டுறதுக்காக கொஞ்சமாக நான் இப்போ வெல்லம் ஒரு சின்ன துண்டு சேர்க்குறேன். நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை இருந்ததுன்னா நாட்டு சர்க்கரை கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது வந்து சுவையை அதிகப்படுத்துறதுக்காக தான். பாருங்கள், இது எல்லாம் சேர்ந்து நல்லா கொதித்து சரியான பதத்துக்கு வந்துடுச்சு. ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு இருந்ததுன்னா, ஏன்னா ஆறுனா இன்னும் கெட்டிப்படும். ஏற்கனவே சொன்ன மாதிரி கொஞ்சம் வெந்நீர் சேர்த்துக்கலாம். நீங்கள் இதை வந்து உடனடியாகவும் நீங்கள் சாதத்தில் நல்லெண்ணெயோடு சேர்த்து கிளறி பயன்படுத்தலாம். இல்லை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதா இருந்தாக்க நல்லா ஆறுனதும் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் வச்சு மேலே கொஞ்சம் நல்லெண்ணெயை விட்டு வைக்கணும். ஃப்ரிட்ஜ் குறைஞ்சது 2 வார காலம் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு பயன்படுத்தலாம். அதனால் இது வேலைக்கு போகிறவங்களுக்கும் குழந்தைங்களுக்கு டிஃபன் பாக்ஸ் ரெடி பண்ணி கொடுக்குறவங்களுக்கும் அவசரத்தில் கை கொடுக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.